நோட்டு.
ஆ, நீங்கள் காயின்லாம் வச்சுக்க மாட்டீங்களா? நோட்டு காசு தான் யூஸ் பண்ணுவியா?
ம் இங்க எல்லாரும் நோட் காசு தான் கொடுத்துருக்காங்க. அவங்களெல்லாம் டாய்ஸ் விளையாடுறதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
சோறு அங்கே அஞ்சு மிஸ்டர்லாம் வந்துவாங்க.
அஞ்சு நிமிஷம் வந்துடுவாங்களா?
ஆமாம்,
ஆ, வந்து என்ன பண்ணுவாங்க
சாப்பிட்டு முடிச்சுட்டு கேம் விளையாடுவாங்க.
அவங்க எல்லாருமா?
ஆமாம்
அவங்களாம் யார்? இவங்களா?
ஆமாம்.
இவங்களாம் யார் உனக்கு?
இங்கதான் அவங்களோட அம்மா ஃப்ரெண்ட்ஸு,
யார் அம்மா ஃப்ரெண்டு? உங்கள் உன் ஃப்ரெண்ட்ஸா? உங்கள் அம்மா ஃப்ரெ யார்? எந்த அம்மா ஃப்ரெண்ட்ஸு?
எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸு.
ஓ, அங்கே பெரிய பொம்மை இருக்குது, அதோட அம்மா, அது அம்மாவா?
ஆமாம்.
அவங்க ஃப்ரெண்டா எல்லாம்?
ம் எங்க எங்க
அவங்களாம் யாருன்னு கேட்டேன். அந்த பொம்மைங்கெல்லாம் யார்?
இது அவங்க பிள்ளைங்க, இங்க அவங்க பசங்க, அடுத்தது இது அவங்க அவங்களோட அப்பா.
ம். ஓஹோ.
அதனால ஃபோர்ட்டி ருபீஸ் கிட்ட.
ம். ஓ, அதனாலயா? ஓ, அவ்வளோ பேருக்கு இதெல்லாம் அவ்வளோ கேடு.
ம் நோட்டு.
ஃபார்ட்டி ருபீஸ் நோட்டு வேணுமா உனக்கு?
ம்
சரி, நான் தரேன்.
கொடுங்க.
ஆ, அங்கே பர்ஸில் இருக்குது.
பர்ஸ் என்ன கொடுங்க.
ம்.
இந்த கொடுங்க.
நீ என்ன பண்ணுவ கொடுத்தாக்கா?
நானே ஒன்று பெருசா ஒன்று காசு கொடுப்பேன்
யார்கிட்ட?
உங்ககிட்ட.
எனக்கு கொடுப்பியா? வச்சுக்கிறியா நீ?
ம்
ஏய், நீ நிறைய சேர்த்து வச்சுக்கிற தானே? எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிற நீ காசு? உண்டியல் நிறைய சேர்த்து வச்சுக்கிற தானே?
டென்னூறு பீஸ்.
டென்னூறு ரூபி. சரி சரி.
உங்ககிட்ட நோட்டு காசு நிறையா இருக்குல்ல, அதனால.
ஆமாம்.
ம்
சரி, நான் உனக்கு ஒன்று தரேன்.
ஒன்றுதான் கிடையாது, ஃபோர்.
ம். ஃபோர் நோட்ஸா?
ஆமா.
<laughs> சரி.